மகளிர் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது நாடு முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் சமூக ஊடக பதிவிற்கு பிரதமர் பதிலளித்துள்ளார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் கருத்துகள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது இந்தியா முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் எவ்வாறு மேம்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுவதாகவும் அதனை அனைவரும் படித்து பார்க்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆங்கில பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதன் மூலம் கிடைக்கும் உபரி நீர் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு கொண்டு செல்ல புதிய வாய்க்கால் கட்டப்படும் என்று தெரிவித்தார். பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதனை சமரசமில்லாமல் மத்திய அரசு ஒடுக்கும் என்றும், காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாத செயல்களை ஒடுக்குவதில் மத்திய அரசு முனைப்புடன் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். உலகிலேயே முதலீட்டிற்கான பாதுகாப்பான நாடாக இந்தியா திகழ்வது மட்டுமல்லாமல் வெளிப்படையான வர்த்தக கொள்கைகளை கொண்ட ஜனநாயக நாடு என்றும் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தையை கொண்டுள்ள நாடு என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் உலகளாவிய அளவில் தற்போது இந்தியா பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். மதுரையில் இன்று இந்து முன்னணி சார்பில் பிரம்மாண்ட முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. மதுரை பாண்டிக்கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மதுரையில் குவிந்து வருகின்றனர். முருக பக்தர் மாநாடு நடைபெறும் திடலில் முருகனின் அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து அறுபடை வீடுகளின் கோவில்களில் பக்தர்கள் தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் நேற்று நேரில் ஆய்வு செய்தார். அங்கு அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகளின் கோவில்களில் அவர் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநாட்டின் போது லட்சக்கணக்கானோர் ஒன்று கூடி கந்தசஷ்டி கவசம் பாட இருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் நடைபெறும் இந்த ஆன்மீக மாநாடான முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும் என்று அமைச்சர் எல் முருகன் கூறினார். அசாம் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற காமாக்கியா கோவிலில் வருடாந்திர திருவிழா கோலாகலத்துடன் தொடங்கியுள்ளது. இன்று தொடங்கி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெற உள்ளது. அசாம் மாநில கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இந்த பிரசித்தி பெற்ற திருவிழாவில் பங்கேற்பதற்காக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வருகின்றனர். சக்தியின் ஐம்பத்தி ஒரு பீடங்களில் முக்கிய பீடமாக காமாக்கியா கோவில் கருதப்படுகிறது. காமாக்கியா கோவிலில் வீற்றிருக்கும் தேவியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர்.
ஈரானின் மூன்று அணு உலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் வெற்றிகரமாக தாக்குதல் நிகழ்த்தியுள்ளதாக அந்நாட்டின் அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா தற்போது களமிறங்கியுள்ளது. இதுவரை வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்து வந்த அமெரிக்கா முதன்முறையாக போர் விமானங்கள் மூலம் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியது. இதனை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். அணு ஆயுதங்களை ஈரான் குவித்து வருவதை தடுக்க அந்நாட்டின் முக்கிய துறைமுக நகரமான பந்தர் அப்பாஸ் மீது இஸ்ரேலிய படைகள் நேற்று புதிய தாக்குதலை தொடுத்தது. கடற்படையின் தலைமையகம் அமைந்துள்ள இப்பகுதியில் ஹார்முஸ் ஜலசந்திக்கு அருகே முக்கிய எண்ணெய் கிணறுகளும் பெருமளவில் இருப்பதால் இந்த தாக்குதல் ஈரானுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. அதே நேரம் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்தது. மற்றொரு புறம் ஈரானின் இஸ்பகான் அணுசக்தி தளம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் நடைபெற்ற ராட்சத பலூன் விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தெற்கு மாநிலமான சாண்டா மேடரினாவில் உள்ள பிரியா கிராண்டே என்ற இடத்தில் இந்த விபத்து நிகழ்ந்தது. விபத்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில ஆளுநர் ஜோர்ஜினா மெல்லோ விமானி உட்பட பதிமூன்று பேர் உயிர் பிழைத்ததாக தெரிவித்தார். ராட்சத பலூனின் உட்பகுதியில் தீப்பிடித்ததாகவும் தரையில் இறக்க நடவடிக்கை எடுத்தபோது கீழே குதித்ததால் பலர் உயிரிழக்க நேரிட்டதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. படுகாயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே காற்று பலூன் விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லுலாடா இரங்கல் தெரிவித்துள்ளார்.